மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே உள்ள சின்னப்பாலர்பட்டியைச் சேர்ந்தவர் நாகம்மாள். இவர்களுக்கு 2 மகன்கள், 4 மகள்கள், பேரன் பேத்தி மட்டும் 78 பேர் உள்ளனர். இவர் வயது மூப்பு காரணமாக உயிரிழந்தார். நாகம்மாள் தன் பிள்ளைகள், பேரன் பேத்தி மீது அளவு கடந்த பாசமும் அன்பும் காட்டியுள்ளார். எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று குடும்பத்தினரிடம் அடிக்கடி கூறுவாராம். தனக்கு முதுமையாகிவிட்டதால் தான் இருக்கும்போது யாரும் வருத்தப்படக்கூடாது. எப்படி இப்படி மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களோ அதே போல் நான் இறந்தாலும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஆடல் பாடல் மேளம் என்று ஒரு விழா போன்று இறுதி சடங்கை நடத்த வேண்டும். துக்க வீடு அன்று அப்படி இருக்கக்கூடாது. இது தன் கடைசி ஆசை என்று குடும்பத்தினரிடம் அவ்வப்போது அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் சில நாட்களாக உடல் நலம் பாதிக்கப்பட்டு இருந்த நாகம்மாள் நேற்று முன்தினம் இறந்துள்ளார். அவரது கடைசி ஆசையை நிறைவேற்ற குடும்பத்தினர் அனைவரும் இணைந்து முடிவெடுத்தனர். அதில் ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்து கலைஞர்களை வரவழைத்தனர். மைக் செட் போட்டு திருவிழாவாக ஏற்பாடு செய்தனர். நாகம்மாள் குடும்பத்தைச் சேர்ந்த பெண்கள் கும்மி அடித்தனர். ஆடல் பாடல் ஒரு பக்கம் நடக்க மறுபுறம் அவர் உடலுக்கு உறவினர்கள், குடும்பத்தினர், கிராம மக்கள் என ஏராளமானோர் அஞ்சலி செலுத்தினர். சிறுவர் சிறுமியரின் நடனம், கிராமிய கலை நிகழ்ச்சி கொண்டாட்டங்கள் நடைபெற்று நாகம்மாளின் இறுதி ஆசையை நிறைவேற்றினர். இதுகுறித்து அங்குள்ளவர்கள், வாழ்க்கையில் மகிழ்ச்சிதான் எப்போதும் முக்கியம் என்று மூதாட்டி நாகம்மாள் தன் குடும்பத்தினர் மட்டுமல்லாது கிராம மக்களிடமும் கூறியிருக்கிறார். அவரும் அவ்வாறான வாழ்க்கையை வாழ்ந்து 96 வயதில் இறந்துள்ளார். அவரது கடைசி ஆசையை நிறைவேற்ற குடும்பத்தினர் இவ்வாறு செய்திருப்பது நினைக்கையில் ஆச்சரியமாகவும் நெகிழ்ச்சியாகவும் உள்ளது என்று கிராம மக்கள் தெரிவித்தனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.